Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் note, serial number zero one C one three two five four two. இந்த நோட்டு பின்பக்கம் டிராக்டர் படம் போட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஐந்து ரூபாய் நோட்டு. ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு வெளியான ஐந்து ரூபாய் நோட்டின் மதிப்பு பொதுவாக அதன் நிலை மற்றும் வடிவமைப்பு ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். ஆனால் சில பழைய மற்றும் அரிய ஐந்து ரூபாய் நோட்டுகள் ஆன்லைன் ஏலங்களில் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. உதாரணமாக, டிராக்டர் படம் பொறிக்கப்பட்ட நோட்டுகள் அதிக தேவையுடையதாக மற்றும் நல்ல விலைக்கு விற்கப்படுகின்றன. டிராக்டர் படம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நோட்டு போன்ற சில அரிய நோட்டுகள் ஆன்லைன் ஏலங்களில் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றன. உதாரணமாக, சிலர் இந்த நோட்டுகளை முப்பதாயிரம் வரை விற்கிறார்கள். பழைய மற்றும் அரிய நோட்டுகள் சேகரிக்கும் பழக்கம் உள்ளவர்களால் சில நோட்டுகள் அதிக விலைக்கு வாங்கப்படுகின்றன. இந்த மாதிரி நோட்டுகள் காயின் பஜார் டாட் காம் என்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.